இன்றைக்கி வந்தது பார்த்தீங்கன்னா தோலம்பாளையம் பாருங்க, ஃபாரஸ்ட் ஓரத்துலேயே.
என்ன தெரியுங்களா?
இது வந்து மோட்டர் தண்ணி ஓடலின்னு கழட்டியிருக்கிறாங்க.
ஒரு பெரிய ஏ போட்டு.
வந்து மரம் உருவிடுச்சு. அப்புறம் இடையில வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கேபிள்லேயே தொங்கிட்டு இருந்தது. நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க யூடியூப் பார்த்துட்டு. இப்போ வந்து டையில் மோட்டர் பைப்பை பிடிச்சி இப்போ மேலே இழுத்துட்டு இருக்கிறோம். பாருங்கள் எப்படி இழுக்கிறோம்.
இந்த போரில் பார்த்திங்கன்னா பாருங்க, கேமரா விட்டு பார்த்ததுல முந்நூற்றி எழுபத்தேழு அடியில் பைப் நிற்கிது. கேபிள்லேயே அப்படியே மோட்டரில் இருந்து வர்ற கேபிள்லேயே அப்படியே தொங்கிட்டு இருக்குது மோட்ரு. ஒரு எட்டு பைப்போடு அப்படியே தொங்கிட்டு இருந்துச்சு. அதை வந்து நான் வந்து போய் பார்த்தீங்கன்னா இப்போ கேமரா விட்டு பார்த்து பைப்பை பார்த்துட்டு இப்போ டை விட்டு பிடிச்சி அப்படியே அந்த பைப்பு மட்டும் டை விட்டு பிடிச்சி அப்படியே இழுத்துட்டுருக்குறோம். பாருங்க, கேபிள் கூட இழுக்கிறாங்க. அப்படியே டை போய் பைப்பை பிடிச்சிருச்சு, அப்படியே வந்துட்டே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தோலம்பாளையம் ஃபாரஸ்ட் ஓரத்துலேயே பாருங்க, அப்படியே பைப் வந்துட்டுருக்குது. கேபிளும் வருது, அப்படியே மோட்டர் பிடிச்சிருச்சு. நம்ம முட்டை டை போய் கரெக்டாக அந்த பைப்பை பிடிச்சி அப்படியே மேலே இழுத்துட்டு வந்துட்டுருக்குறோம். இப்போ கேபிளும் அப்படியே வந்துட்டே இருக்குது. பாருங்க, இப்போ டை வந்துருச்சு, பைப்பு மேலே பைப்பும் வந்துடுது. இனி அப்படியே அந்த பைப்பு கிளாம்ப் போட்டு நிறுத்திட்டு இனி அப்படியே ஒவ்வொரு பைப்பாக ஒவ்வொரு பைப்பாக கழட்டினோம்னா மோட்டரை கழட்டி எடுத்துடலாம். இன்றைக்கி போன வேலை பார்த்திங்கன்னா தோலம்பாளையம் ஃபாரஸ்ட் ஓரத்துலேயே நைட் ஆனால் யானை வரும் அப்படின்னாங்க. நாங்கள் அதுக்குள்ளேயே ஒரு ஆறு மணிக்குள்ளேயே வேலையை முடிச்சுட்டு வெளியில் கிளம்பிட்டோம். பாருங்க, மோட்டரும் வந்துடுச்சு. இன்றைக்கி போன வேலை நல்ல முறையாக முடிஞ்சுது. உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்பர் போட்டு விட்றோம், கூப்பிடுங்க. ஹைடெக் போர்வெல் மெக்கானிக்கல் குன்னத்தூருங்க எங்கள் அட்ரஸ்ஸு. நம்பர் போட்டு விட்றோம், கூப்பிடுங்க. நாங்கள் வந்து இந்த போரில் மோட்டர் சிக்கிறது, வேர் அரைச்சா எடுக்கிறது, போரில் கேமரா விட்டு பார்க்குறது, இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்குறோம். நன்றி, வணக்கம்.